நமஸ்காரம். இன்னியோட proverb, yesterday I was clever as I wanted to change the world. Today I'm wise, so I am changing myself. பியூட்டிஃபுல்ங்க. இந்த ப்ராவர்ப் எழுதினவர் வந்து கண்டிப்பாக ரொம்ப அனுபவப்பட்டு தான் எழுதியிருக்கார். ரொம்ப அழகான வார்த்தைகள், எல்லோரும் புரிகிற மாதிரி ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். ஒன்று ஒன்றா பார்ப்போம். Yesterday I was clever. Clever அப்படின்னாலே புத்திசாலி, வைஸ் அப்படின்னாலும் புத்திசாலி தான். ஆனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. Yesterday I was clever as I wanted to change the world. எனக்கு நல்ல புத்தி இருக்குப்பா, கண்டிப்பாக என்னால் நான் உலகத்தையே நான் மாற்றிடுவேன் அப்படின்னு நினைக்கிறோம். I, that is நான், I am clever. So நான் ரொம்ப புத்தி, எனக்கு நல்ல புத்திசாலித்தனம் இருக்குது, அதனால் கண்டிப்பாக நான் உலகத்தை கண்டிப்பாக நான் மாற்றி காமிப்பேன். How is it possible? இது சமயத்தில் நீங்கள் ரொம்ப ஓவராக கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், it's very ஃபூலிஷாக இருக்கும். ரொம்ப உள்ளே போய் பாருங்க. ஏன்னு கேட்டேன்னா, நம்ம வந்து sun is rising in the east, setting in the west, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து this is a world இல்லையா? ஸோ நம்ம ஒரு பக்கத்தில் வந்து டே இருக்குது, ஒரு வேர்ல்டில் ஒரு பக்கம் பார்த்தோன்னா நைட்டாக இருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம மாற்ற முடியும்? எப்படி சாத்தியமாகும்? ஸோ அப்போது நான் சேஞ்ச் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு முட்டாள்தனமாக இல்லையா? ஸோ அதே அடுத்தது என்ன போட்டிருக்கா பாருங்க, டுடே I'm wise. ஏன் தெரியுமா? அந்த விவேகம் வந்துருது. வயசுனாலும் புத்திசாலி தான், ஆனால் விவேகம். ஏன்னா இது கடவுள் கொடுத்தது. சூரியன் வந்து உதைக்கணும், கிழக்கு பக்கம் உதைக்கணும், மேற்கு பக்கத்தில் போய் அஸ்தமனம் ஆனம், இது இந்த மாதிரி எல்லாம் உலக நீதி. இதெல்லாம் கடவுள் போட்ட கட்டளைகள், இதெல்லாம் நம்ம மாற்ற முடியாது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு ஒரு குணாதிசயங்களில் நம்ம பிறந்திருக்கா. ஸோ இதெல்லாம் நம்ம மாற்ற முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கணும்? நம்ம மாற்றிக்கணும். இப்போ இந்த பக்கம் வெயிலாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ப்ரொடெக்ஷனோட போகணும். ஒரு அம்பரலாவோ ஒரு தொப்பியோ இல்லைன்னா காட்டன் ட்ரெஸ்ஸோ அந்த மாதிரி நம்மளை தான் சேஃப்கார்ட் பண்ணிக்கணுமே வழியே, you can't safeguard the world. நீ போய் உட்காந்து சன்னுக்கு கர்டன் போட முடியாது. அதுதான் you become wise. So it's very இம்பார்ட்டண்ட்டுங்க. So நம்ம எப்போதுமே don't ever think that we are always clever. கிளவராக இருக்கிறது வந்து கரெக்டான இடத்துல நம்ம யூஸ் பண்ண தெரியணும். எந்தெந்த இடத்துல எது எது பேசணும், யார் யார்கிட்ட எப்படி பேசணும், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பக்குவமான விவேகம் வந்தால் தான் அது வரும்.
நம்ம முதல்ல எல்லாருமே கிளவராக தான் இருப்போம். Because எல்லாருமே இந்த பூமியில் பிறந்தவ அத்தனை பேரும் புத்திசாலி தான். ஏன்னா எல்லாமே ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த புத்திசாலித்தனத்தை நம்ம என்ன பண்ணணும்? விவேகம், அதாவது பக்குவப்படுத்திக்கணும். பக்குவப்படுத்திட்டு எனக்கு இது சாதகம், எனக்கு இதுதான் முடியும். இப்போது பேட்டா ஷோரூமில் போய் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விதமான செருப்புகள் இருக்குது, வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்லிப்பர்ஸ் ரொம்ப இருக்குது. பட் என் காலுக்கு எது வரும், எது ஒத்து வரும் அப்படின்னு தான் நம்ம வாங்கிக்க முடியுமே வெளிய, அவள் பேட்டாக்காரா வந்து இவ்வளோ விதமான செருப்பு வச்சுருக்கான்னு நம்ம வாங்கிக்க முடியாது. அவள் வியாபாரக்காரா, அவள் புதுசு புதுசாக புதுசு புதுசாக யோஜனை பண்ணி யோஜனை பண்ணி அவள் பண்ணதான் செய்வாள். ஸோ நமக்கு எது வேணுமோ அதே மாதிரி தான். அப்போ அந்த நமக்கு எனக்கு எது வேணும், அதே மாதிரி ஹோட்டலில் போனாலும் ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் இருக்கும், ஏகப்பட்ட விதமான சாப்பாடு வெரைட்டிஸ் இருக்கும். ஆனால் என் உடம்புக்கு எது ஒத்து வரும் அப்படிங்கிற விவரம் தெரிஞ்சுன்னு நம்ம சாப்பிடணும். அது புத்திசாலித்தனம். புத்தியாக கிளவராக இருக்கிறவ என்ன பண்ணுவா, ஹோட்டலில் ஐயோ இது நல்லா இருக்கும் அது நல்லா இருக்கும் சாப்பிட்டுட்டு தென் they land with இது இன்டைஜஷன், அதுக்கப்புறம் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. So today I am wise. அந்த வைஸ் அப்படிங்கிற அந்த கேட்டகரி வரணுமானா கண்டிப்பாக அந்த மெடிடேஷன், ரேக்கி, முத்ராஸ், மூச்சு பயிற்சி இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்க வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக you can distinguish. So அதே சமயத்தில் நம்ம யாரையும் கம்பேர் பண்ண மாட்டோம். இந்த விவேகம் வந்துருத்து, பக்குவம் வந்துருத்து அப்படின்னா கம்பேரிசனே வராது. எனக்கு இதான்பா முடியும், என்னால் இவ்வளோதான் முடியும், அட்டம்ப்ட் பண்ணுவோம், we will definitely attempt. எந்த காரியம் கொடுத்தாலும் அட்டம்ப்ட் பண்ணுவோம். ஆனால் அது ஒரு லெவலுக்கு மேலே வந்துடுத்து, ஓ இது சரிப்பட்டு வராது, ஓ நமக்கு இது வராது போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக நம்ம வெளியில் வருவோம். ஸோ ஒரு விதத்தில் சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்ம ஏதோ அட்டன் பண்ணினோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதே சமயத்தில் நம்ம டிக்னிஃபைடாக வெளியில் வந்துட்டோம் அப்படியும் இருக்கும். ஏன்னா அசிங்கமாக தோல்வி அடைஞ்சு அன்பிளசன்னஸ்லாம் லேண்ட் ஆகாமல் இதுக்கு மேலே எனக்கு போக தெரியல, இதுக்கு மேலே எனக்கு தெரியாது, இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு நம்ம அழகாக வெளியில் வந்துடலாம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்ட், நமக்கு அந்த விவேகம் அந்த பக்குவம் கண்டிப்பாக வரணும். ஒவ்வொருத்தருக்கும் வரணுங்க, ஒவ்வொருத்தரும் வரும். எவ்ரிபடி is born clever தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா கடவுள் யாரையுமே மக்கா படைக்கலை, எல்லாரும் புத்திசாலி தான், அது தப்பே கிடையாது. ஆனால் அந்த புத்திசாலித்தனத்தை அழகாக உபயோகிக்கணும், அதுதான் இம்பார்ட்டண்ட். இப்போது சூரியன் ரொம்ப சம்மர் சீசனாக இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளை பாதுகாக்கணும். தண்ணி நிறைய குடிக்கணும். ஏன் இந்த மாதிரி இந்த சில பேர்லாம் இந்த டேனுக்குன்னா நிறைய இந்த ஸ்டாக்கிங்ஸ் மாதிரி போட்டுப்பா. சில பேர் வந்து ஒரு டவல் மாதிரி ஸ்கார்ஃப் மாதிரிலாம் போட்டுப்பா. ஸோ இந்த மாதிரி நம்மளை பாதுகாத்துக்கணுமே வழிய சூரியனே இப்படி இருக்குது அப்படின்னு அவா இப்படி இருக்கா இவா இப்படி இருக்கான்னு நம்ம போய் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஸோ இது வந்து சூரியன் அந்த மாதிரியும் கூட ஜென்ரலாகவே ஒரு மனுஷா ஒரு கேரக்டரில் இருக்கா அப்படின்னா அவள் அப்படி தான் இருப்பாள். ஸோ உங்களுக்கு அவளோட ஒத்து போகணுமானா ஒன்று நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகணும், இல்லைன்னா அவளை விட்டு விலகணும். ஸோ அது உங்களுக்கு தெரியணும், இவாளோட இருக்கணுமா விலகணுமா அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் படிப்புலேயும் அப்படிதான். படிப்புலேயும் சில நேரங்களில் வந்து கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு புரியலை அப்படின்னா நல்லா புரிஞ்ச விஷயத்த 10-15 வாட்டி நல்லா இது பண்ணால் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த கொஸ்டின் வந்ததுன்னா அதில் மார்க் வாங்கிடுவோம். ஸோ இந்த எக்கனாமிக்ஸ்லாம் நீங்கள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், எக்கனாமிக்ஸ்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 பாயிண்ட் இருக்குங்க. அந்த 10 பாயிண்ட்டு தான் எல்லாத்துக்கும் சுற்றி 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 வரும். ஸோ அந்த 10 பாயிண்ட் என்னது அப்படிங்கிறது நல்ல நம்ம நல்லா உள் வாங்கிட்டோம் அப்படின்னா என்ன மாதிரி கேள்வி கேட்டாலும் அதை சுற்றி சுற்றி நம்ம அதை கொண்டு வந்துடலாம் நிஜமாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு அந்த புத்திசாலித்தனம் தெரியணும். ஸோ எக்கனாமிக்ஸ்னாலே நிறைய பேருக்கு ஜென்ரலாகவே ட்ரை சப்ஜெக்ட் அப்படிம்பா, சைக்காலஜியும் அப்படிதான் ட்ரை சப்ஜெக்ட் அப்படிம்பா. பட் அதில் ஒரு முக்கியமான மையப்புள்ளியான ஒரு 4-5 கருத்துகள் ஒரு சாப்டர்ஸ் இருக்கும். அந்த சாப்டர்ஸை நம்ம நல்லா உள்ளே வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதை வச்சு நம்ம அடுத்த எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் we can handle. So அந்த ஒரு ஸ்மார்ட்னஸ் இருக்கணும். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் ஃபுல்லாக பேஜ் 1லேருந்து பேஜ் 100 வரைக்கும் மனப்பாடம் பண்ணோங்கிறது it's not easy. படிக்கிறது மட்டும் இல்லை, அது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கும்போது sometimes it is not possible. But முக்கியமான விஷயங்களை வந்து நல்லா உள்ளே வாங்கிட்டோன்னா அதை நம்ம அப்படியே மேனிப்புலேட் பண்ணி பெருசு பெருசாக பெருசு பெருசாக நம்ம அதை இப்படி போட்டு அப்படி போட்டு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஸ்மார்ட்னஸ், அந்த விவேகம், அந்த பக்குவம், கரெக்டாக நம்ம எதை படிக்கணும் அப்படிங்கிறத விவரங்கள், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி இந்த பிளாட்ஃபார்ம்லாம் கடவுள் கண்டிப்பாக படைச்சிருக்காருங்க. இது நான் சொல்லலை, கடவுள் சொல்லியிருக்காரு. ஸோ இது மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணலன்னா கண்டிப்பாக அப்ராப்ரியேட்டாக கரெக்டாக அந்த ஏபிசிலே நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து சூஸ் பண்ண தெரியும் உங்களுக்கு. நான் வந்து சின்ன வயசுலலாம் காலேஜ் போகிற சமயத்துலலாம் பார்த்தோன்னா அந்த பிஎஸ்ஆர்பி எக்ஸாம், அந்த அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் நிறைய கேட்பான். அந்த மாதிரி எக்ஸாம், அப்புறம் வந்து ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாமினேஷன், இதெல்லாம் நிறைய டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்லாம் நான் நிறைய அட்டம் பண்ணியிருக்கேன். அது எத்தனை ஒரு 4 போஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட 4000 பேர் நான் அந்த மாதிரி இது அப்ளிகன்ஸ் இருப்பான்.
கேண்டிடேட்ஸ் இருப்பாள். ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக செலக்ட் ஆவோமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து very big question mark. But நான் வந்து அட்டம் பண்ணியிருக்கேங்கிறது எனக்கு ஒரு பெருமை. ஏன்னு கேட்டேன்னா என்னென்ன கேள்விகள் வந்திருக்கு, எப்படிலாம் கேட்குறா, அதில் வந்து எப்படி பார்த்தேன்னா மேக்ஸு, சயின்ஸு, இங்கிலீஷு எல்லாம் அதில் அடங்கியிருக்கும். ஸோ அவள் ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு 50 கேள்வி வச்சுருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த 50 கேள்வி வந்து இந்த அத்தனை சப்ஜெக்ட்டும் கவர் ஆகிருக்கும். இது 2 கேள்வி, இது 2 கேள்வி, அந்த மாதிரி கவர் ஆகிருக்கும். அதில் பார்த்தேன்னா இங்கிலீஷ்லன்னு வரும்போது நிஜமாக English is a funny language. அதில் வந்து ஒரு கேள்வி கேட்டு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பா. அந்த 4 ஆப்ஷன் பார்த்தேன்னா 4மே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நமக்கு சம்டைம்ஸ் அந்த கன்ஃபியூஷன் அது வந்துடும். இது போட்டாலும் இது ரைட்டாக இருக்குமோ, இது போட்டாலும் ரைட்டாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி வரும். பட் நம்ம ஃபேர்மாக இருக்கணும். ஏன்னா அந்த கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுறவாளே இந்த மாதிரி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவளோடது. ஏன்னா நீங்கள் அதை தப்பாக போடணும், தப்பாக எழுதிட்டு மார்க் லூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவளோடதும். பட் நம்ம ஃபேர்மாக இருக்கணும். நம்ம இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நமக்கு அந்த கரெக்டாக தெரியணும். ஏன்னா கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு தாங்க. இப்போ நீங்கள் சுடக்கு அப்படின்னு நீங்கள் இந்த கேமை பார்த்தேன்னா கூட சம்டைம்ஸ் அந்த நான் வந்து நிறைய ஈஸி, மீடியம், ஹார்டு இதில் 100 சுடக்கும் நான் போட்டாச்சு. ஆனால் don't think that I am great, no. அதை ஃப்ரேம் பண்ணார் பாருங்க, அந்த ஃப்ரேம் பண்ணவால தான் ஐ சல்யூட். ஏன்னா அந்த 100 சுடக்குவும் ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அப்போ என்ன மாதிரி ஃப்ரேம் பண்ணியிருக்கணும். இப்போ இந்த அப்ஜெக்டிவ் கொஸ்டின் நான் சொன்னேனே, 4 ஆப்ஷன்ஸும் ஒன்று போல் இருக்குது அப்படின்னா அப்போ அவர் எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி அவள் ஸ்மார்ட்னஸாக இருக்கும்போது அவளை விட நம்ம ஸ்மார்ட்டாக இருக்கணும். அதுதாங்க இம்பார்ட்டண்ட். அப்போது நம்ம ஸ்மார்ட்டாக இருக்கணும்னா நம்ம கிளாரிட்டியோட ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் அட்டன் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா we learn. நான் செலக்ட் ஆகலை எனக்கு வருத்தம் கிடையாது, பட் I learn. ஏன்னா நிறையங்க இங்கிலீஷ்லேயும் அப்படி தான், மேக்ஸ்லேயும் அப்படி தான். சிம்பிளாக கேள்வி கேட்பா, பட் ஆனால் இது எப்படி சொல்கிறது தெரியாது. அந்த அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனே திருப்பி அந்த கொஸ்டின் நீங்கள் படித்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், யோஜனை பண்ணி பார்த்தேன்னா ஐயா இதுதானே அப்படின்னு தோணும். அந்த மாதிரி நம்ம படபடப்பாக இருக்கும்போது, டென்ஷனாக இருக்கும்போது நமக்கு ஆன்சர்ஸ் வராது. நம்ம கிளாரிட்டியோட ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அந்த ஃபோக்கஸ்டாக இருக்கணுமான இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் பண்ணும்போது handling will be very easy. Not only படிப்பு, ஜென்ரலாக நீங்கள் கலோக்கியலாக நம்ம வந்து ஒவ்வொருத்தரோட பேசும்போது கூட நம்ம கிளாரிட்டியாக பேசலாம். So it's always be wise. விவேகத்தோடு நம்ம இருக்கணும், எப்போதுமே விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணும். நான் புத்திசாலி எல்லாரும் புத்திசாலி தாங்க. கடவுளுக்கு முன்னாடி கடவுள் அத்தனை பேரையும் புத்திசாலியாக தான் படைச்சிருக்கார்.
அதனால் நம்ம எப்போதுமே வைஸாக இருக்கணும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. At the same time, if you find my messages informative, try to share among your contacts, try to learn these platforms. Thank you, bye.